நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
டெய்லி எங்களுக்கும் அவங்களுக்கு வாக்குவாதம் தான் நடக்கும். டமார் டமார்ன்னும் போது எழுந்துக்குது, அலறி அலறி எழுந்துக்கிறோம்.
ஆறு மணி ஏழு மணி ஆனால் போதும், கேங் வந்துடும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ஏன்னா வெறி நாய்ங்கெல்லாம் நாய்கள்லாம் உள்ள வந்து பதுங்குது, பாம்புகள் பதுங்குது, பூச்சிகள் பதுங்குது. நாளைக்கு ஏதாவது ஒரு தீ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நாங்கள் ஏற்கனவே இன்டிமேட் பண்ணியிருக்கோம், கார்பரேஷன் மேலே தான் நாங்கள் பழி வைப்போம்.
நாங்கள் முப்பது வருஷமாக முப்பத்தி ரெண்டு வருஷமாக இங்கே இருக்கோம். ஃபர்ஸ்டெல்லாம் அப்படிலாம் கிடையாது, நல்லா இருந்தது. இங்கே ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த மாதிரி திடீர்னு போட்டது தான் எங்களுக்கு தெரியும். சரி, ஏதோ அவங்களோட business ஏதோ பண்ணிக்கிறாங்க, நாங்களும் விட்டுட்டோம். இருந்தாலும் அவங்க வந்து பீரோ அடிக்கிறது, சரி பீரோ அடிச்சுட்டு போகிறாங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறது. இந்த பெயிண்ட் அடித்தாங்கன்னா எங்களுக்கு ஃபுல்லாக உள்ளே வரும். உள்ளே வந்துன்னா கார்லாம் இருக்குது, ஃபுல்லாக போயிடுது. நாங்கள் டோரே திறக்க முடியாது, விண்டோ திறக்க முடியாது. ஃபுல்லாகவே எங்களுக்கு வந்து எனக்கு உடம்பு சரியாமல் ஆயிடுது. வீசிங் ப்ராப்ளம் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு மாதமாக அலைஞ்சுங்க இருந்தேன். நானும் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் அவங்களுக்கு, கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டோம். ஆனால் அவங்க வந்து இப்போ எடுத்துடுறேன் அப்போ எடுத்துடுறேன் இதெல்லாம் சொல்கிறாங்களே தவிர, நாங்களும் எவ்வளோ கார்பரேஷனுக்கும் ஃபோன் பண்ணியாச்சு. அவங்களும் வந்து பார்த்துட்டு நான் சொல்லட்டுமா எடுத்துருவாங்க அப்படின்னாங்க. சரின்னு பரவாயில்லன்னு விட்டால் ரொம்ப நாள் பட நாள் பட எங்களுக்கு ரொம்பவும் இங்கே முடியல. இப்போ ஒரு சின்ன குழந்தை ஒன்று இருக்குது. இப்போ எங்களால் வெளியே வந்து நிற்க முடியல. ஒரே டஸ்ட்டு, வண்டி வரும், வாசலில் தான் வந்து நிற்கும். சொன்னோம்னா எங்கள் ரோடா நாங்கள் எங்கே வேணாலும் நிறுத்துவோம், நீங்கள் அதை பற்றி நீங்கள் பண்ணாதீங்க, உங்கள் வீடு என்னவோ அங்கேயே இருங்கன்னாங்க. சரி, நாங்களும் எவ்வளோ கம்ப்ளைண்ட் பார்த்துட்டு எங்கள் வீட்லேயும் அவரையும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு விட்டாங்க. சரி பரவாயில்ல, வந்து அவங்க பிஸ்னஸில் தலையிடக்கூடாதுன்னு ஆறு மணி ஏழு மணி ஆனால் போதும், கேங் வந்துடும். நாங்கள் எல்லாம் ஃபுல்லாக உள்ளதாக இருக்கும், வெளியே வர முடியாது. நாங்களும் பசங்களை வச்சுருக்கோம், எங்களுக்கு பாதுகாப்பும் கிடையாது. ஃபுல்லாக பாட்டில், நாங்கள் என்ன வாசலில் பெருக்கும் போது பாட்டில் தான் எடுத்து போடுவோம். சொல்லியும் பார்த்துட்டோம். அது வந்து அவங்க வந்து எதுவுமே அவங்க வந்து இது பண்ணுறதும் இல்லை. சரி, நாங்களும் எவ்வளோதான் நாங்களும் இது பண்ணுறது, எல்லாரும் வேலைக்கு கிளம்பிடுவாங்க, நானும் சின்ன குழந்தையா தான் இருப்போம். ஸோ இதனால் நீங்கள் ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் நல்லது செஞ்சால் நல்லாயிருக்கும்.
நாங்கள் இந்த ஜமீன் ராயப்பேட்டை பகுதியிலேருந்து பேசுகிறோம் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெமிலிச்சேரி ஐரோடும் ஜமீன் ராயப்பட்டும் சேர்ற இடத்துல வந்து ஒரு காலி இடத்துல வந்து ஒரு கைலாங்கடை போட்டிருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது சார். ஏன்னா வெறி நாய்ங்கெல்லாம் நாய்கள்லாம் உள்ளே வந்து பதுங்குது, பாம்புகள் பதுங்குது, பூச்சிகள் பதுங்குது. ரெண்டாவது எளிதில் தீப்பற்றக்கூடிய வெடிபொருள்கள்லாம் நிறைய அங்கே அந்த அந்த பழைய காயலாங்கடை சொல்லும் போது கண்டதெல்லாம் வருது சார். ஏன்னா சுற்றி குடியிருப்பு பகுதிகள் இருக்குது, சுற்றி குடியிருப்பு. ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? தயவு செய்து தாம்பரம் மாநகராட்சி கமிஷனர் அவர்களும் தாம்பரம் மேயர் அவர்களும் இதனை உடனே உடனே நீங்கள் வந்து ஆவணம் செய்யணும் சார். பெயிண்ட் அடிக்கிறாங்க ஃபுல்லாக வந்து பீரோ செய்கிற கம்பெனி பெயிண்ட் கம்பெனி எளிதில் ஹைலி தீப்பிடிக்கிற ஒரு சாணம் உள்ள உள்ள இருக்குது. கெமிக்கல் பக்கத்தில் இருக்கிற லேடிஸ் குழந்தைங்கள்லாம் எங்களால் கெமிக்கல் இருக்குது. பொல்யூஷன் பயங்கரமாக பொல்யூஷன் இருக்குது. நீங்கள் அதனால் வந்து உடனே இதுக்கு ஆக்ஷன் எடுத்து அந்த கடையை உடனே காலி பண்ணி அது உள்ள இருக்கிற பொருள் எடுத்து வெளியே எடுக்கணும். இல்லைன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு தீ ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா நாங்கள் ஏற்கனவே இன்டிமேட் பண்ணியிருக்கோம். கார்பரேஷன் மேலே தான் நாங்கள் பழி வைப்போம். தாம்பரம் கார்பரேஷன் தான் இதுக்கு முழு பொறுப்பு சார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.